எல்லைகளுக்கு உட்படாத அபரிவிதமான சக்திகளை தன்னகத்தே கொண்டு எல்லாம் கொண்டவராகவும் ஆனால் எதிலும் பற்று இல்லாமல் அமைதியாக இருந்து யோக நிலையில் அமர்ந்து பல திருவிளையாடல்களைப் புரிந்த சிவபெருமானை பற்றியும் அவரால் இயற்றப்பட்ட பல திருவிளையாடல்களை நாம் இங்கு காண்போம் சிவபுராணம் என்பது சிவபெருமானுடைய தோற்றமும் அவருடைய சக்திகள் மற்றும் அவரால் இப்போ ஏற்றப்பட்ட திருவிளையாடல்களின் தொகுப்பு தான் சிவபுராணம் என்று சொல்கிறோம் புராணம் என்பது நம் முன்னோர்களால் எக்காலத்தில் வாழும் மானிட பிறவிகளுக்காக அளிக்கப்பட்ட ஒரு வரப்பிரசாதம் புராணம் என்றால் தொன்மை என்று பொருள் பல பெருமைகளை கொண்ட பழமையான நம் நாட்டில் வாழ்ந்த முன்னோர்களால் எக்காலத்தில் நிலவும் சங்கடங்களை களையவும் அறவழியில் சென்று தீர்வு காணும் விதமாக இயற்றப்பட்ட கதைகளின் சங்கமும் விந்தைகளுடன் கூடிய பல நன்மை பயக்கும் கதைகளையும் ஞான மார்க்கத்தின் அவசியத்தையும் பல யுகங்களாக காலம் தவறாமல் அனைவரிடத்திலும் இனிமையாகவும் எளிதில் புரியும் வண்ணம் இறைவனை கொண்டு படைக்கப்பட்ட அரும்பெரும் பெரும் ஞான பொக்கிஷந்தான் இந்த புராணம் பிரளயம் ஒன்று உருவாகி உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் வந்து இறந்து போய்விட்டன உலகின் உலகில் கண்டாலும் நீரால் சூழப்பட்டு சகல லோகங்களும் நீரினால் மூழ்கி சமுத்திரமாக காட்சியளித்தன அந்த பிரளயத்தின் காரணமாக சிருஷ்டி கருத்தாவான பிரம்மதேவர் மயக்க நிலையில் இருந்தார் நீர்பரப்பின் மீது ஆதிசேஷன் மேல் ஸ்ரீமன் நாராயணன் சயணித்திருந்தார் திடீரென கண் பார்த்த பிரம்மாவுக்கு பிரளயத்தின் விளைவாக அனைத்து லோகங்களும் நீரினால் அழிந்து போயின என்பதை கண்டார் பிரளயத்தின் விளைவாக யாவற்றையும் மறந்த பிரம்மதேவருக்கு தான் ஒரு சுஷ்டி கருத்தா என்று மட்டும் நினைவில் இருந்தது மீண்டும் தன் பணியான சுஷ்டித்தல் தொழிலை செய்ய தொடங்கினார் தாம் எண்ணிய பணிக்கு உதவும் வகையில் யாரேனும் உள்ளாரா என பார்த்தார் அப்போது ஆழ்ந்த நித்திரையில் இருந்த நாராயணனை கண்டார் தான் எண்ணிய பணியை நிறைவேற்ற தனக்கு உதவியாக இருக்கும் வகையில் இன்னொருவரை கண்ட பிரம்மா அவர் அருகில் சென்றார் நித்திரையில் இருந்த நாராயணனை எழுப்பி சர்வ உலகங்களும் அழிந்துள்ள இந்த தருவாயில் நித்திரையில் ஆழ்ந்து இருக்கும் நீர் யார் என வினவினார் நித்திரையில் ஆழ்ந்த ஸ்ரீமன் நாராயணன் யாவும் மறந்தவராக காட்சியளித்தார் பின்பு சிறிது காலத்திற்கு பின் யாம் யார் என்று தம்முடன் உரையாடுபவர் யார் என்றும் அறிந்த ஸ்ரீமன் நாராயணன் என்ன குழந்தாய் வேண்டும் என வினவினார் இதை கேட்ட பிரம்மதேவருக்கு யாரை குழந்தை என்று அழைக்கிறார் என சினமுடன் கேட்டார் நான் யார் என்று நீர் அறிவீரோ நானே இந்த சிருஷ்டியை படைத்தவன் நானே உன்னையும் படைத்தவன் என்று கர்வத்தோடு பிரம்மதேவர் ஸ்ரீமன் நாராயணனிடம் சினத்துடன் உரையாடினார் ஸ்ரீமன் நாராயணன் இவரின் பதில் உரையை கேட்டு சினம் கொள்ளாமல் கனிவான குரலில் நீரே எம்மிடம் இருந்து தோன்றியவன் என்று பதில் உரையை அளித்தார் இதை கேட்ட பிரம்மதேவர் நானே உன்னை படைத்தவன் என்று கர்வத்தோடு உரையாடினார் ஸ்ரீமன் நாராயணன் சிரித்த இன்முகத்தோடு நீரே என் நாபிக் கமலத்திலிருந்து தோன்றிய தாமரை மலரில் உதயமானவர் என்றும் இதுவே உன் பிறப்பின் ரகசியம் என்றும் கூறினார் இதை சற்றும் ஏற்றுக்கொள்ளாத பிரம்மதேவர் எதிர்வாதம் புரிந்தார் இருவருக்கும் இடையில் இருந்த உரையாடல் கடும் வாக்குவாதமாக மாறியது அவ்வேளையில் அக்னி சொருப ஜோதி உருவத்தில் அண்டத்தின் பரம்பொருளான சிவபெருமான் லிங்க வடிவில் தோன்றினார் இதை கண்ட இருவரும் தம்மை சக்தி இன்னொருவர் இருக்கக்கூடும் என அறிந்தனர் அவ்விருவரும் தங்கள் வாதத்திற்கான மூல காரணத்தை கூறி நீரே இதற்கு தீர்வு வழங்க வேண்டும் என்று வேண்டினர் அப்போது லிங்க ரூபத்திலிருந்து ஒரு அசரீரி உருவாகியது அதாவது இருவரில் யார் எனது அடியை அல்லது முடியை முதலில் காண்கின்றீர்களோ அவரே முதலில் தோன்றியவர் என்று அந்த அசரீரி உரைத்தது இதுவே முடிவு முடிவெடுத்த இருவரும் அன்னப்பறவை அவதாரம் எடுத்து லிங்கத்தின் காண பிரம்மதேவர் தனது பயணத்தை தொடங்கினார் ஸ்ரீமன் நாராயணன் விண்பன்றியின் அவதாரம் எடுத்து லிங்கத்தின் அடியைக் காண தனது பயணத்தை தொடங்கினார் ஸ்ரீமன் நாராயணன் மற்றும் பிரம்மதேவர் இருவரும் பல யுகங்களாக தனது பயணத்தை மேற்கொண்ட போதும் இருவராலும் அடியையோ முடியையோ காண இயலவில்லை ஸ்ரீமன் நாராயணன் இந்த லிங்க வடிவு முடிவற்றது என்பதை உணர்ந்து தனது பழைய இடத்தை நோக்கி பயணத்தை தொடங்கினார் ஆனால் பிரம்மதேவர் லிங்க வடிவத்தின் உச்சியை காணும் முயற்சியை கைவிடாமல் பயணத்தை தொடர்ந்தார் ஒரு சிறு கால இடைவெளியில் லிங்க வடிவத்தின் உச்சியிலிருந்து தாழம்பூ வருவதை பிரம்மதேவர் கண்டார் பிரம்மதேவர் தாழம்பூவின் அருகில் சென்று லிங்கத்தின் உச்சியை அடைய இன்னும் எவ்வளவு காலம் பிராயணம் மேற்கொள்ள வேண்டும் என வினவினார் அதற்கு தாழம்பூ இன்னும் பல கோடி யுகங்கள் கடந்து செல்ல வேண்டும் என்று கூறியது இதைக் கேட்ட பிரம்மதேவர் மலைப்புற்று இனியும் பல கோடி ஆண்டுகள் பயணம் செய்ய வேண்டுமா என யோசித்தார் சிறிது நேர சிந்தனைக்கு பின் தாழம்பூவிடம் ஒரு உபயம் வேண்டும் என பிரம்மதேவர் வேண்டினார் பிரம்மதேவரின் வேண்டுகோளை ஏற்று வேண்டிய உதவியை அளிப்பதாக தாழம்பூ வாக்குறுதி கொடுத்தது பிரம்மதேவரும் தாழம்பூவும் பயணம் ஆரம்பித்த இடத்திற்கு செல்ல பயணம் மேற்கொண்டனர் ஆனால் இவர்கள் இருவரும் சர்வமும் உணர்ந்த பரம்பொருள் இவை அனைத்தையும் கண்டுகொண்டு உள்ளார் என்பதை மறந்தனர் இறுதியாக ஸ்ரீமன் நாராயணன் இருக்கும் இடத்தை அடைந்த பிரம்மதேவர் நாராயணிடம் தான் லிங்கத்தின் முடியை கண்டதாகவும் அதற்கு இந்த தாழம்பூவே சாட்சி என கூறினார் தாழம்பூவும் பிரம்மாவிடம் கொடுத்த வாக்குறுதிக்கு இணங்கி ஆமாம் பிரம்மதேவர் லிங்கத்தின் முடியை கண்டதாக பொய் சாட்சி கூறியது தாழம்பூ உரைப்பது பொய் என அசரீரி சினத்துடன் உரைத்தது லிங்கத்திலிருந்து வந்த அசரீரியை கேட்ட பிரம்மதேவர் அதிர்ந்து போனார் அப்போது ஸ்ரீமன் நாராயணன் என்ன நிகழ்ந்தது என அறியாமல் நின்றார் பின்பு பிரபஞ்சத்தின் ஜோதி லிங்கமானது சிவபெருமானாக காட்சியளித்தார் ஆனால் சிவபெருமானை காண இயலாத வகையில் ஒளியானது பிரகாசித்தது மீண்டும் இருவரும் சிவபெருமானை வணங்க ஒளியின் பிரகாசம் குறைந்து அவர்களுக்கு பரிபூரணமாக சிவபெருமான் காட்சியளித்தார் காட்சியளித்த சிவபெருமான் பிரம்மாவை நோக்கி நீர் செய்தது தவறு என உணர்ந்தார் செய்த தவறுக்காக நீர் படைக்கும் சிருஷ்டியில் உனக்கு கோவில் இல்லாமல் போகவும் பொய் சாட்சி சொன்ன தாழம்பூ பூஜைக்கு பயன்படாமல் போகட்டும் என சபித்து விட்டார் தான் செய்த தவறை உணர்ந்த பிரம்மதேவர் சிவனிடம் மன்னிக்கும்படி வேண்டி அருளினார் சினம் கொண்ட சிவபெருமான் செய்த தவறை உணர்ந்த பிரம்ம தேவரை மன்னித்தொருளினார் பின் இருவரும் சிவனை வணங்கி நின்றனர் அப்போது சிவபெருமான் திருமாலை காக்கும் தெய்வமாகவும் பிரம்மாவை படைக்கும் தெய்வமாகவும் இருக்க அருள் புரிந்தார் மேலும் திருமால் சிவபெருமானிடம் பிரபஞ்ச உபதேசம் செய்தருள வேண்டும் என வணங்கி நின்றார் சிவபெருமானும் அவரின் வேண்டுதலை ஏற்று உபதேசம் செய்தார் சிவபெருமான் அருளிய உபதேசங்களில் இருந்து திருமால் மந்திரத்தையும் அதை கடைபிடிக்கும் முறைகள் யாவையும் உணர்ந்தார் பின் திருமால் தான் கற்ற உபதேசத்தை பிரம்மதேவருக்கு சிவன் அருளிய முறையில் உபதேசம் செய்தார் திருமால் உபதேசிக்கும் பொழுது சிவபெருமான் அங்கு காட்சியளித்தார் பிரம்மதேவர் சிவபெருமானிடம் சிருஷ்டியில் வாழும் உயிர்கள் அறவழியில் நடந்து மோட்சமடையும் வழியையும் போதிக்குமாறு வேண்டியருளினார் சிவபெருமானும் அவரின் வேண்டுகோளை ஏற்று அருள் பாவித்தார் அடியையும் முடியையும் நின்று முடிவற்றதாக உள்ள லிங்க வடிவத்தை வழிபட்டால் வாழும் வாழ்க்கையில் எது உண்மையான அன்பு மற்றும் எதில் எல்லா வகையான நிம்மதிகள் உள்ளன என்பதை அறிந்து பிறவிகளின் உன்னத நிலையான பிறவா நிலையை அடைவார்கள் என்று ஞான வழியை போதித்தார் படைப்பு கடவுளான பிரம்மா உயிர்களை படைக்கத் தொடங்கினார் அந்த உயிர்கள் உயிர் வாழ தேவையான உயிர் வாழ்வை அளிக்குமாறு திருமாலிடம் பிரம்மா வேண்டினார் பிரம்மாவின் வேண்டுகோளுக்கு இணங்கி அவர் உயிர்வாய்வை அளித்தார் உயிர்கள் வாழ்வதற்கான இடத்தையும் பிரம்மாவின் வேண்டுகோளுக்கு இணங்கி அண்டம் மற்றும் நிலப்பரப்புகளையும் படைத்தார் திருமால் படைத்த நிலப்பரப்பில் திருமார் அரு அருளால் உயிர்கள் தோன்ற ஆரம்பித்தன பிரம்மா படைப்புத் தொழிலை தொடங்கினார் படைப்பு தொழில் அவருக்கு உதவும் வகையில் பிள்ளைகளை உண்டாக்கினார் ஆனால் அவர்களால் எந்தவித பயனும் இல்லாததால் மனம் சோர்ந்தார் அவ்வேளையில் சிவபெருமான் அங்கு தோன்றி அவரின் சோகத்திற்கான காரணத்தை அறிந்து அந்த குறையை நிவர்த்தி செய்வதாகவும் கூறி மறைந்தார் சிவனின் அருளால் அவர் எண்ணியவாறு பிரஜாதிபதிகளை படைத்தார் பிரஜாபதிகள் என்பவர்கள் பிரம்மாவால் படைப்புத் தொழிலுக்கு உதவியாக இருக்கும் வகையில் படைக்கப்பட்டவர்கள் பிரம்மதேவர் மொத்தம் பத்து பிரஜாபதிகளை தோற்றுவித்தார் மரிசி அத்திர அங்கிரர் புலஸ்தியர் புலகர் இருது வசிஷ்டர் தக்கன் பிருகு நாரதர் போன்றவர்கள் பிரம்மாவால் படைக்கப்பட்டவர்கள் பின்பு சப்த ருஷிகளை தோற்றுவித்தார் அதன்பின் உயிரினங்கள் மற்றும் மானிடர்கள் தோற்றுவிக்கப்பட்டனர் பின் அவர்களால் தேவர்களும் அசுரர்களும் படைக்கப்பட்டனர் இந்த சிவபெருமானுடைய கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க